வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டில் வந்து குடும்பமே ஒரு குடும்பமே ஸ்தம்பித்து போகக்கூடிய நிலைமை உள்ள குடும்பத்தின் ஜாதகம் வந்து எப்படி இருக்கும், ஒரு குடும்பத்தில் எப்படிப்பட்டவர்கள் வந்து உடைய ராசிகள் உடையவர்கள் இருந்தால் அவர்கள் குடும்பம் வந்து ஒன்றும் இருக்காது. ஒன்றும் இருக்காதுன்னா வந்து இது எதுக்கு இந்த வீடியோ பதிவுறேன்னா, எதை வந்து செய்யாமல் இருந்தாலே போதும், பிரச்சனையிலிருந்து பிரச்சனையில் மாட்டிக்க முடியாது. ஆசைப்படாமல் அகலக்கால் வைக்காமல் யாரையும் நம்பாமல் கண்டிப்பா சொந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, இல்லது வேற பிஸ்னஸ் பண்றவங்களாக இருந்தாலும் சரி, ஒன்றும் இருக்காது. இதுக்கு வந்து எந்தெந்த ராசின்னு எடுத்துக்காட்டா, முதல்ல வந்து மீனராசி. மீனராசி கடுமையான ஒரு பாதிப்பை உண்டு உண்டா உண்டு பண்ணும். ஏன்னா மீனராசிக்கு வந்து இதுவரை வந்து கடந்த ரெண்டரை வருடங்களாக ஒண்ணுமே கிடையாது. உங்க ராசிக்கு பன்னெண்டில் சனி, ஜென்மத்திலே ராகு, கடந்த இரண்டு வருடங்களாக கடுமையான போராட்டம். அதுவும் கடந்த ஒன்றரை வருடம் மிக கடுமையான போராட்டம். அடுத்து இரண்டரை வருடம் மிக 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 கடுமையாக இருக்கும். மீனராசி ஒரே குடும்பத்தில் இரண்டு மீனராசி, ஒரே குடும்பத்தில் இரண்டு சிம்ம ராசி உள்ள குடும்பம் கடுமையான மோசமான ஒரு சம்பவம் வந்து கண்டிப்பா நடக்கும். இதுல இருந்து விடுபடணும்னா தினமும் வந்து காகத்திற்கு அன்னம் வைத்து வரும்போது கண்டிப்பா பிரச்சனை வந்து குறையும். ஏன் சொல்றேன்னா, எதுவுமே வந்து சாதகமா இருக்காது. ஒரு குடும்பத்துல வந்து நாலு பேர் இருக்கிறாங்க, ஒரு ரெண்டு பேர் மீன ராசி, ரெண்டு பேர் வந்து சிம்ம ராசி. பொருள்சார ரீதியா வந்து கடுமையா வந்து இந்த ரெண்டு ராசிக்கு சரியில்லை. இந்த நான்கு பேர் ஒரு குடும்பத்துல வந்து இருக்கும்போது மிக மிக ஒரு மோசமான ஒரு சம்பவம் வந்து நடைபெறும். அந்த குடும்பத்தில் உள்ள நான்கு பேரின் வந்து தசாபுத்திற்கு தகுந்தவாறு யோகா தசாபுத்தி நடப்பவர்களுக்கு கெடுபலன் சற்று குறைவாக இருக்கும். ஒரே குடும்பத்துல வந்து ஆறாம் அதிபதி, அட்டமாதிபதி, பாதகாதிபதி, அதே சமயத்துல வந்து செவ்வாய் சனி ராகுடன் சம்பந்தப்பட்ட தசாயோ புத்தியோ இது வந்து நடக்கக்கூடிய குடும்பம் கடுமையான பாதிப்பு உண்டு. அதுல வந்து மீன ராசி, அடுத்து வந்து மேச ராசிங்க. மேச ராசி குடும்பத்துல வந்து எதுவும் சரி இருக்காது. விரயஸ்தானத்துல சனி வருகிறார். ராகு அது எதுவுமே இருந்தாலும் பெரிய அளவு வந்து மேச ராசி கடுமையா வச்சு செஞ்சிடும். ஆனா ராசிநாதன் செவ்வாய்க்கு ஜென்ம விரோதி வந்து சனி என்பதால் ஒரே குடும்பத்துல ரெண்டு மேச ராசி ரெண்டு மீன ராசி இருக்கிற குடும்பம் கடுமையான ஒரு பாதிப்பு உண்டாகும். ஒரே குடும்பத்துல வந்து ஆறு பேர் இருக்காங்க. ரெண்டு மீன ராசி, ரெண்டு மேச ராசி, ரெண்டு சிம்ம ராசி இருக்கிற குடும்பம் மிக மிக கடுமையான ஒரு விளைவை வந்து சந்திக்கும். இதில் பாதிக்கப்படக்கூடிய ராசினா முதல் ராசி மீன ராசி தான், கடுமையா பாதிக்கும். அடுத்து சிம்ம ராசி மிக மிக கடுமையாக ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். அடுத்து மேச ராசி, மேச ராசிக்கு மிக மிக கடுமையான வந்து நிலைமையை வந்து ஸ்தம்பித்தே போகும். குடும்பத்துல வந்து சுத்தமா எதுவுமே எல்லாமே சொத்து சுகம் வீடு நிலம் வண்டி வாகனம் அனைத்தையும் வந்து பல லட்சம் லட்சம் கோடிக்கு அதிபதியா இருப்பவர்கள் வந்து நடுத்தருக்கு வருவாங்க. இது மாதிரி அமைப்பு உள்ளவர்கள் ஏதோ ஒரு சிக்கல்ல வந்து மாட்டி அதிலே சமயத்துல ஆறாம் அதிபதி திசை, அட்டமாதி திசை, பாதகாதிபதி புத்தி, செவ்வாய் சனி ராகு சம்பந்தப்பட்ட புத்திகள், செவ்வாய் சனி ராகுவோடு இணைந்த ராகு திசை ராகு புத்தி. ஏன்னா ராகு மேல போய் சனி போயிட்டு ராகு திசை ராகு புத்தி ராகு அந்தரம் நடக்கிறவர்கள் குடும்பத்தும் வந்து சரியில்லை. ராகு திசை நடப்பவர்களுக்கே நல்ல யோகங்கள் வந்து நடைபெறவில்லை. கடந்த வந்து ஒன்றரை வருஷமா சுத்தம் ஒண்ணும் கிடையாது. எனவே இந்த இது மாதிரி உள்ள குடும்பங்கள் மீன ராசி, மேச ராசி, சிம்ம ராசி இந்த குடும்பங்கள் வந்து மிக மிக வந்து கடுமையான ஒரு சூழ்நிலை சந்திக்கும். ஒரே குடும்பத்தில் ரெண்டு மேசராசி, ரெண்டு சிம்ம ராசி, ரெண்டு மீனராசி இருக்கும் கடுமையான பாதிப்பு. ரெண்டு நான்கு மீ மீனராசி நான்கு சிம்மராசி இருக்கிற குடும்பம் மிக மிக கடுமையான ஒரு பாதிப்பை உண்டு பண்ணும். இதற்கு ஒரே பரிகாரம், காகத்திற்கு தினமும் வந்து குளித்து விட்டு அன்னம் வைத்து வர கண்டிப்பா உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக வந்து குறையும். அதுக்காகத்தான் வந்து சொல்லப்படுகிறது இந்த இது. ஏன்னா வந்து எதையும் முன்கூட்டியே வந்து சொல்லிடும் போது வந்து எந்த பெரிய பிரச்சனையிலையும் வந்து நீங்க மாட்டிக்காம வந்து இருப்பீங்க. ஆசைப்படாது, அகலக்கால் வைக்க வேணாம், எதுவுமே செய்ய வேண்டாம். அந்த தொழிலும் வந்து பண்ணாம எதுவும் பண்ணாம இருந்தாலே வந்து போதும். இரவு நேரத்தில் வண்டி எடுக்க வேண்டாம், வண்டி வாகனத்துக்கு வெளியூர் போகிறது கண்டிப்பா குடும்பத்தோடு இரவு நேரத்தில் வந்து டிராவல் பண்ணுவது, வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் இதெல்லாம் தவிர்ப்பது வந்து நல்லது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாட்டு நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கணித்து விட்டு விதி மதி கதி சாதம் பார்ப்பதால் அவரே சிஎம் ஆகிறார். விநாயகர் பெருமாள் ஒரு வீடியோ இருக்கும். இரநூத்தி ஐம்பத்தாறு வியூவர்ஸ் என் வீடியோ தான். இரநூத்தி ஐம்பத்தாறு வியூவர்ஸ் ஒரே நாள் தான் போச்சு, லாக் ஆயிடுச்சு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வரும். அது ஒரு மூவாயிரம் வியூவர்ஸோட அதுவும் லாக் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி இந்த சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணா என்னுடைய வீடியோ ஒரே பதிவு இரண்டு தலைவர்கள் கணித்துள்ளேன். அர்ஜுனனுக்கு ஒரே குறியில் வந்து ஒரு பறவையோட கண்கள் தெரிந்தது. எனக்கு ஒரே குறியில் வந்து இரண்டு பறவையோட கண்களும் தெரிந்ததால் ஒரே பதிவில் இரண்டு தலைவர்களை வந்து கணித்துள்ளேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வரும். ஒரு பறவை கீழே விழுந்துருச்சு, பாஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கணித்தது போல திரு பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது. அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தான் தெரியும். ஒரே குறி இரண்டு பறவை, ஒரே குறியில இரண்டு பறவை வரும் போகும்லாம் சொல்ல ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன். அது ஒரு ஆயிரத்தி நானூறு வியூவர்ஸோட இருக்குது. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.